அன்று காலையில் வாசல் தெளிப்பதற்காக வெளியில் வந்தவள் பக்கத்து வீட்டில் சத்தத்தை கேட்டதும், இவர்களுக்கு சண்டை போட நேரம் காலமே கிடையாதா? இந்த அருமையாக பொழுது புலரும் இனிமையான வேளையில் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் இப்படி சண்டை போடுகிறார்களே. அதிகாலை அமைதியான நேரமாக இருப்பதால் மற்றவர்களுக்கும் இது அப்பட்டமாக கேட்குமே என்ற அடிப்படை அறிவு கூட இருக்காது போல என்று யோசனை செய்து கொண்டே வாசல் தெளித்து கோலம் போட்டேன். நான் கோலம் போட்டு முடித்த பிறகும் கூட சண்டை ஓயவில்லை. சில நேரம் அடிவிழும் சத்தமும் அழும் சத்தம் கூட கேட்கும். இது பற்றி அம்மா பார்வதியிடம் கேட்டால், உனக்கு எதுக்கு தெரியணும், தெரிஞ்சிட்டு என்ன பண்ண போற, நம்ம வீட்லயே ஆயிரம் பிரச்சனை இருக்குது என்று அறிவுரையை ஆரம்பிப்பாள். காலையிலேயே அதை கேட்கும் பொறுமை என்னிடமில்லை. வேலைக்கு கிளம்ப நேரமாகிவிட்டது. மறுபடியும் பக்கத்து வீட்டை ஒரு முறை பார்த்து கொண்டிருக்கும் போதே, வசந்தி அம்மா அழைக்க உள்ளே சென்றேன். அங்க என்ன பராக்கு பார்த்துட்டு இருக்க, உனக்கு நேரம் ஆகலையா என்று கோபத்தோடு கத்தவும் அவளிடம் கொஞ்ச நேரம் வம்பு இழுத்துவிட்டு குளிக்கச் சென்றேன். அருகில் இருக்கும் எட்டாவது வரை உள்ள பள்ளியில் ஆசிரியையாக இருக்கிறேன். இந்த வேலை கிடைப்பதற்கே ஏதோ கவர்மெண்ட் வேலை கிடைப்பது போல் எத்தனை ரெக்கமெண்ட். இப்போதெல்லாம் படித்தவர்களை விட படிக்காதவர்கள் தான் அதிகம் சம்பாதிக்கிறார்கள். படிக்காதவர்களிடம் படித்தவர்கள் கை கட்டி நின்று வேலை பார்க்கத்தான் இந்த படிப்பு சொல்லிக் கொடுக்கிறதோ என்று நினைத்து கொண்டே அம்மா கொடுத்த இட்லியை பிட்டு வாயில் திணித்து கொண்டும் அவள் கொடுத்த லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கொண்டு வெளியில் வந்து செருப்பு போடும் போதும் கூட அந்த வீட்டில் சண்டை ஓயவில்லை. நமக்கு இருக்கும் அடுத்த வீட்டு பிரச்சனையில் மூக்கை நுழைக்கும் திறமையும் ஆர்வமும் என்னை விடாமல் துரத்தியது. பக்கத்து வீட்டில் அந்த அம்மாவிற்கு இரண்டு மகன்கள். இரண்டு பேருக்கும் திருமணமாகிவிட்டது. மூத்த மருமகள் ஒரு அப்பாவி. மூத்த மகனுக்கு வயதாகியும் பெண் கிடைக்காததால் வசதி குறைவான வீட்டில் திருமணம் முடித்தார்கள். அந்த பெண்ணை முதலில் நன்றாகத்தான் பார்த்து கொண்டார்கள். எப்பொழுது இளைய மகனுக்கு திருமணம் செய்தார்களோ அப்போதுதான் பிரச்சனை ஆரம்பித்தது. இளைய மருமகள் நல்ல வசதியான இடத்து பெண், சீர்வரிசை கொன்றும் குறைச்சல் இல்லை. அந்த அம்மாவின் மனம் இரு மருமகள்களையும் ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்தது. ஆரம்பத்தில் மூத்த மருமகளை என்றேனும் திட்டிக் கொண்டிருந்தவர் நாளாக நாளாக மகனிடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தார். அவனும் கண்ணை மூடிக்கொண்டு கடிவாளமிட்ட குதிரை போல அம்மா காட்டிய வழியிலேயே சென்றான். வேலைக்காரி செய்யும் வேலையை மிஞ்சும் அளவிற்கு அவளை சக்கையாக பிழிந்து எடுத்தார்கள். பாவம், சாப்பிடக்கூட நேரமில்லாமல் மாங்கு மாங்கென்று வேலை செய்வாள். எதிர்த்து எதுவும் பேச மாட்டாள். இதில் குழந்தை இல்லாததும் சேர்ந்து கொண்டது. சொல்லவா வேண்டும், பொழுது புலர்ந்து பொழுது போனாலும் இவர்கள் வீட்டில் சண்டை மட்டும் இருந்து கொண்டே இருக்கும். இதெல்லாம் நான் பக்கத்து வீட்டு பாட்டியிடம் கேட்டு தெரிந்து கொண்டது. அதற்குள் பள்ளிக்கூடம் வந்துவிட்டது.
அந்த நினைவுகளை பின்னோக்கி தள்ளிவிட்டு தலைமை ஆசிரியர் அறைக்கு சென்று வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டுவிட்டு என் வகுப்பறைக்கு சென்றேன். பாதி மாணவர்கள் வந்தும் வராமலும் இருந்தார்கள். என்னுடைய தோள் பையை வைத்துவிட்டு கரும்பலகையில் தேதியை மாற்றிவிட்டு மணியை பார்த்தேன். இன்னும் பத்து நிமிடம் இருந்தது மணி அடிப்பதற்கு. எல்லா வகுப்பும் கூடவே தலைமை ஆசிரியரும் வர கொடியேற்றத்துடன் கடவுள் வாழ்த்தும் பாடி அன்றைய காலையை இனிமையாக துவங்கி வைத்தார்கள். முதல் பீரியட் என்னுடைய வகுப்பில் என்பதால் என் வகுப்பை கவனிக்கச் சென்றேன். பெரியவர்களுக்குத்தான் பேசுவதற்கு நிறைய விஷயம் இருக்கும் என்றால் சிறியவர்கள் விடாமல் என்ன பேசிக் கொள்வார்கள் என்று நான் பல முறை வியந்ததுண்டு. மாணவர்கள் பள்ளி பாடம் என அன்றைய நாள் எப்பொழுதும் போல கழிந்தது. காலையில் வகுப்பறையில் நுழையும் போது உற்சாகமில்லாமல் இருந்த பிள்ளைகள் மாலையில் மட்டும் எங்கிருந்துதான் அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ பட்டாம்பூச்சிகள் போல பறந்து சென்றார்கள். அவர்களின் சந்தோஷத்தில் நமக்கும் உற்சாகம் தொற்றிக் கொண்டது. நானும் என் தோள்பையை எடுத்துக்கொண்டு வீடு நோக்கி பயணமானேன். செல்லும் வழியில் என்னுடன் படித்த சுமதியை பார்த்தேன். அவள் என்னை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி கொண்டாள். ஆனால் குறுக்கே அவள் வயிறு தடுத்தது. எத்தனை மாசம் என்று கேட்கவும் வெட்கப்பட்டு கொண்டே ஆறு மாசம் என்றாள். நீ எப்போ ஊர்ல இருந்து வந்த என்று நான் கேட்கவும் அவள் குரல் சரிந்தது. நான் எங்க வந்தேன், என் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை, அதனால என் புருஷன் என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரி என்றாள் கவலையோடு. நான் அவளை அதிர்ந்து பார்க்கவும் அவள் கண்கள் கலங்கி இருந்தது. என்ன பிரச்சனை என்று கேட்கலாமா வேண்டாமா? என்னதான் என்னுடைய உயிர் சிநேகிதியாக இருந்தாலும் அது படிக்கும் வரைதானே. பின் அவரவர் வாழ்க்கை என்பது வேறு வேறாக மாறிவிடுகிறது. ஒருவர் வாழ்க்கையில் இன்னொருவர் நுழைவதை பெரும்பாலும் யாரும் விரும்புவதில்லை. என் நினைப்பு இப்படியாக இருக்க மேற்கொண்டு அவளே பேசினாள். திருமணத்தின் போது போதிய பணம் திரட்ட முடியாததால் நகையில் பத்து பவன் குறைத்து போட்டுவிட்டு மறுபடியும் போடுகிறேன் என்று அப்பா சொல்லியிருந்தார். அதை இவ்வளவு நாட்களாக குத்தி காட்டி பேசிக் கொண்டிருந்த என் மாமியார் இப்பொழுது வந்தா நகையோடு வரட்டும் என்று சொல்லவும் என் வீட்டுக்காரர் அழைத்து வந்து விட்டுவிட்டு போய்விட்டார் என்று சொன்னாள். அதிர்ந்து போனேன். இதை கேட்ட என்னால் அவளுக்கு ஆறுதல் தவிர என்ன தர முடியும்? அவள் நான் என்ன சொல்வேன் என்று என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கவும் அப்பா என்ன சொன்னார் என்று கேட்பதை தவிர வேறு என்ன கேட்பது? என்ன சொன்னால் அவளுக்கு ஆறுதல் தரும் என்று தெரியவில்லை. ஒரு உயிரும் உணர்வும் உள்ள ஒரு பெண்ணை விடவும் அதுவும் அவர்கள் வீட்டு வாரிசை சுமக்கும் இந்த நேரத்தில் நகையும் பணமும் பெரிதாகி போய்விட்டது. இதை செய்ததும் ஒரு பெண் என்பதை அறியும் போது நம் மனம் கூசி போய்விடுகிறது. இதை அனுபவிக்கும் மருமகள் பின்னாளில் மாமியாரை முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டு விடுகிறாள். இதில் தவறு இருப்பதாக தெரியவில்லை.
அம்மா உன் பொண்டாட்டியா உங்க அப்பா வீட்டுல விட்டுட்டு வா என்று சொன்னாலும் விட்டு வரும் மகன், பொண்டாட்டி உங்க அம்மாவை முதியோர் இல்லத்துல விட்டுருங்க என்று சொன்னாலும் கொண்டு போய் விட்டு வரும் கணவன் வேடிக்கையாக இல்லை. மகனையும் புருஷனையும் வைத்து பெண்கள் தனக்குத்தானே குழிப்பறித்துக் கொள்கிறார்கள். மகனும் புருஷனும் வேடிக்கைத்தான் பார்க்கிறார்கள். சுமதி எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, அப்பா எப்படியாவது சமாளிப்பார் சுமதி, கவலைப்படாத, எப்படி இருந்தாலும் மாசமா இருக்கும்போது அம்மா வீட்டில தானே இருக்கணும் அப்படி நினைச்சுக்க, நேரம் ஆயிருச்சு, அம்மா தேடுவா, இந்த வாரம் வீட்டுக்கு வர்றேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினேன். வீட்டிற்கு உள்ளே அடியெடுத்து வைக்கும்போது மனம் பக்கத்து வீட்டை தான் பார்க்க சொன்னது. காலையில் அவ்வளவு சத்தமாக இருந்த வீடு இப்போது அமைதியாக காணப்பட்டது. சண்டை சமாதானமாகிவிட்டது போல என்று யோசித்து கொண்டே உள்ளே போனேன். அம்மாவும் பக்கத்து வீட்டு பாட்டியும் பேசிக் கொண்டிருந்தார்கள். வசந்தி கண்ணு, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டியா என்று கேட்கும் பாட்டியின் பேச்சில் நான் என்னவோ பள்ளிக்கூடம் படிக்கும் பிள்ளைகளை கேட்கிறது போல கேட்குது பாரு என்று நினைத்து கொண்டே எனக்குள் சிரிப்புதான் வந்தது. போயிட்டு வந்துட்டேன் பாட்டி என்று அமைதியாக சொல்லி தப்பித்து கொண்டேன். அம்மா என்னை பார்த்ததும் டீயும் நொறுக்கு தீனியும் எடுத்து வர உள்ளே சென்றாள். என் நினைப்பு இப்பொழுதும் சுமதியை விட்டு நீங்காமல் இருந்தது. ஒருவேளை நம்ம அம்மாவும் மாமியாராக இருந்தால் அப்படித்தான் இருப்பாரோ? இல்லை எல்லோரும் மகளை வேறு கண்ணோட்டத்திலும் மருமகளை வேறு கண்ணோட்டத்திலும் பார்க்கிறார்களோ? ஒரு மகள் எதையெல்லாம் விட்டு கொடுத்து மருமகள் என்னும் தகுதியை பெறுகிறாள். அந்த தகுதி சரியாக கிடைக்கவில்லை என்றால் விட்டு கொடுத்தது எல்லாம் அந்த பெண்ணை பார்த்து இதற்காகவா என்னை விட்டாய் என்று கேட்பது போல் இருக்காதா? ஒரு செடியை ஒரு இடத்திலிருந்து பிடுங்கி இன்னொரு இடத்தில் நாம் நடும்போது சில நேரங்களில் பட்டு போய்விடுகிறது. ஆனால் ஒரு பெண் பிறந்த வீட்டிலிருந்து வேரோடு பிடுங்கி புகுந்த வீட்டில் நட்டாலும் அந்த வீட்டில் வேர்விட்டு பெரிய மரமாகி அந்த குடும்பத்தை தாங்கும் ஆணி வேறாகிறாள். இதை ஆண்கள் புரிந்து கொண்டு நடக்க முயற்சித்தாலும் சில மாமியார்களாகிய பெண்கள் விடுவதில்லை. தன் மகனிடம் சொல்லிக் கொடுத்தே தனக்கு தானே ஆப்பு வைத்துக் கொள்கிறார்கள். அம்மா கை ஓங்கி இருக்கும்போது அம்மாவிடம் ஒட்டி கொள்ளும் மகன் அம்மாவிற்கு வயதானதும் மனைவி கை ஓங்கும் போது அவளிடம் ஒட்டி கொள்கிறான். இதில் யாரை தப்பு சொல்வது? இப்படி பலவாறாக என் எண்ணங்கள் சிதற டீ கொண்டு வந்து கொடுத்தாள் அம்மா. அதை வாங்கி குடிக்கையில் அம்மா என்னிடம், காலையில பக்கத்து வீட்டுல என்ன சண்டைன்னு வேடிக்கை பாத்தியேடி, அந்த அம்மாவும் அவங்க மூத்த பையனும் சேர்ந்துக்கிட்டு மூத்த மருமக லட்சுமிய அடி பின்னி எடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு வலி தாங்க முடியாம கதர்னு கதறல பார்த்து அந்த வீட்டு இளைய மருமகளே பயந்து போய் அவங்க வீட்டுல யாருக்கும் தெரியாம வெளியே வந்து எங்க எல்லாரையும் கூப்பிட்டா. எல்லா வீட்டுக்காரங்களும் போய் சொல்லியும் அவங்க மாமியாரும் மகனும் கேட்கவே இல்லை. எங்க வீட்டு பிரச்சனையில நீங்க எதுக்கு தலையிடுறீங்க, உங்க வீட்டு பிரச்சனைக்கு நாங்க வரோமா என்று வாய்க்கு வந்தபடி பேசிட்டாங்க லட்சுமி மாமியாரு. எதுவும் பேச முடியாம எல்லாரும் வந்துட்டோம் என்று அம்மா சொல்லவும் எனக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு கோபம் வந்ததோ. அம்மா, எனக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா இப்படித்தான் விட்டுட்டு வருவியா என்றேன். அம்மா அதிர்ந்து போய் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். இந்த உலகத்துல ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் கஷ்டப்படுத்துறத தட்டி கேட்க எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அப்படி கேட்காத பட்சத்துல இந்த ஆறு அறிவை வச்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? அந்த காலத்துல ஒரு பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னா உடனே மலடின்னு பட்டம் கட்டினாங்க. பொறுத்து பார்த்த பொண்ணுங்க இப்போ பொங்கி எழுந்து அவனுக்கு ஆண்மை இல்லைங்கிறாங்க. அதுவும் இன்றைய காலகட்டத்துல இது ரொம்பவே பெருகி வருது. ஒரு குடும்பத்துல நிலவர மனநிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமான பொறுப்பு இருக்கு. மகனோட குடும்ப வாழ்வு பாதிக்கப்பட்டா தான் மட்டும் நிம்மதியா இருக்க முடியுமா அப்படின்னு எந்த மாமியாரும் யோசிக்கிறதே இல்லை. ஏ வசந்தி, என்ன ஆச்சு இப்படியெல்லாம் பேசுற என்று அம்மா என்னை உழுக்கவும் என் மன ஓட்டத்திற்கு தடை விழுந்ததை ஒரு பெருமூச்சோடு கடந்து, பின்ன என்னம்மா, ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தும் போது யார் வேணும்னாலும் கேட்கலாம் தானே, நீங்க எதுக்கு சும்மா விட்டுட்டு வந்தீங்க? நம்ம வீதியில இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அந்த குடும்பத்தை ஒரு வழி பண்ணியிருக்க முடியாதா? இப்ப அந்த பொண்ணு இன்னும் அங்கேயே இருந்துகிட்டு என்ன கஷ்டப்படுதோ தெரியல என்று சரமாரியாக கேள்விகளை கேட்ட என்னை பார்த்து அம்மா யோசித்து கொண்டே, அந்த பொண்ணை பிடிச்சி வெளியில தள்ளி விட்டாங்க, அப்புறம் என்னாச்சுன்னு நாங்க கவனிக்கவே இல்லையே என்றாள் குற்ற உணர்வோடு. அம்மாவின் குற்ற உணர்வை புரிந்து கொண்ட என்னால் மேற்கொண்டு அம்மாவை எதுவும் சொல்ல முடியாமல் செருப்பை மாட்டிக்கொண்டு அம்மா எங்க போற என்று கேட்டதை காதில் வாங்கி கொள்ளாமல் அந்த ஏரியா முழுவதும் சுற்றி அலைந்து கொண்டிருந்தேன். அந்த பெண் கண்களுக்கு எங்காவது தட்டுப்படுகிறாளா என்று எங்கேயும் காணாமல் சோர்ந்து போய் பாலத்தில் அமர்ந்தேன். எதிர்பக்கம் இருந்த கோவில் வாசலுக்கு அப்பொழுதுதான் ஒரு பெண் வருவதைப் போல் இருக்கவும் எழுந்து ஓடினேன். லட்சுமிக்கா, இவ்வளவு நேரம் எங்க இருந்தீங்க என்று கேட்கவும் அவள் கண்ணில் மாலை மாலையாக கண்ணீர் கொட்டியது. என் கையை பிடித்து கொண்டு, வசந்தி, எனக்கு பயமா இருக்குதுமா, எங்க போறதுனே தெரியல. எங்க அம்மா வீட்டுல எங்க அண்ணி எங்க அம்மாவை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. நான் இந்த நிலைமையில அங்க போனா அம்மாவோட நிலைமை இன்னும் மோசமாயிடும். நான் என்ன பண்ணட்டும் என்று தன்னை விட சிறிய பெண்ணிடம் கேட்கிறோம் என்று இல்லாமல் என் கையை பற்றி கொண்டு அழுதவர்களை அணைத்து கொண்டேன். அவள் கண்ணில் சோர்வும் பசியும் அப்பட்டமாக தெரிந்தது. சரி வாங்க என்று அழைக்கவும் எங்கே என்று கூட கேட்காமல் என் பின்னே வந்தார்கள். நான் என் தலைமை ஆசிரியை புஷ்பவள்ளி மேடம் வீட்டிற்கு அழைத்து சென்று நடந்ததை சொல்லி என்ன செய்யலாம் என்று கேட்டேன். கோபமாக அவங்கள சும்மாவா விட்டீங்க என்றார் மேடம். எல்லாரும் அவங்க மாமியார்ட்ட பேசுறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க மேடம் என்றேன். உன் கணவன் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறியாமா, இல்ல வேறு ஏதாவது உதவி வேணுமா? உன் மனசுல இருக்கிறத சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு என்னால முடிஞ்சதை செய்வேன். என் கருத்தை நான் சொல்ல வாயை திறக்கவும், மேடம் நீ எதுவும் சொல்லாத வசந்தி, அவ வாழ்க்கைய அவ தான் முடிவு செய்யணும். அதுவும் அவ தனிப்பட்ட வாழ்க்கையோட முடிவை அவ தான் சுதந்திரமா எடுக்கணும். நாம எதையும் திணிக்க கூடாது, சரியா என்று மேடம் சொல்லவும் அதுவும் சரிதான் என்று அமைதியாக இருந்துவிட்டேன். லக்ஷ்மி வெகு நேரம் யோசித்து கொண்டிருந்துவிட்டு எந்த முடிவையும் எடுக்க முடியவில்லை என்று கையை விரித்தாள். மேடம் ஆழ்ந்து யோசித்துவிட்டு, உன் புருஷன் கூட வாழ விருப்பமா இல்லையா என்றார். எந்தவித தயக்கமும் இல்லாமல் தன்னை இவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று முழுமையாக நம்பிய லக்ஷ்மி, எனக்கு அவ வேண்டாமா, இப்ப மட்டும் இல்ல, இனிமே எப்பவும் எனக்கு அவ வேண்டாம் என்று தீர்மானமாக கூறினாள் லக்ஷ்மி. சரிம்மா, உன் வாழ்க்கைக்கு இனி நான் முழு பொறுப்பெடுத்துக்கிறேன், நீ என் கூடவே தங்கிக்கோ, எனக்கு யாரும் இல்லை, நாளையிலிருந்து உனக்கு நம்மோட பள்ளியில ஒரு வேலை போட்டு தர்றேன், வேலைக்கு வந்துகிட்டே மேல படி என்றார். வசந்தி இதை கேட்டு சந்தோஷத்தில் குதித்தாள். லக்ஷ்மிக்கு கண்ணில் சந்தோஷமும் பயமும் இரண்டும் தெரிந்தது. என்னால படிக்க முடியுமா, நான் படிப்பேனா என்று சந்தேகமாக கேட்கவும் வசந்தி, நாங்க பாத்துக்கிறோம், தைரியமா இருங்கக்கா என்று சொல்லிவிட்டு, மேம் இவங்களுக்கு ரொம்ப பசிக்கும் போல இருக்கு, சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சாப்பிட ஏதாவது கொடுங்க என்றாள் வசந்தி. பாத்தியா, பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் அதை மறந்துட்டோம், முதல்ல சாப்பிட கொடுத்துட்டு தான் பிறகு பேசியிருக்கணும், பசியோடு அவளை வச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் பேசியது தப்பு, வாமா சாப்பாடு தர்றேன் என்று உள்ளே அழைத்தார் மேடம். நீங்க போய் சாப்பிடுங்கக்கா, நான் நாளைக்கு காலையில வந்து பார்க்கறேன் மேடமிடம் கூறிவிட்டு வீடு நோக்கி சென்றேன். மேடம் லக்ஷ்மி அக்காவுக்கு சாப்பாடு கொடுத்து அவளுக்கென்று தனி அறையும் ஒதுக்கி கொடுத்தார்கள். வசந்தி வீடு வரவும் அம்மா கத்த ஆரம்பித்தாள். எங்கடி போன, இன்ன வர காணாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆடி அசைஞ்சு வர்ற, கொஞ்சமாவது நெஞ்சில பயம் இருக்கா என்று திட்டவும் வசந்தி அவரை முறைத்துவிட்டு உள்ளே சென்றாள். பின்னாடியே சென்ற பார்வதி, நான் கேட்க கேட்க நீ பாட்டுக்கு போனா என்ன அர்த்தம் என்றாள். உன்ன மாதிரி கொஞ்சம் கூட சமூக பொறுப்பு இல்லாம இருக்கல, போய் பக்கத்து வீட்டு லக்ஷ்மி அக்காவை கண்டுபிடிச்சு எங்க மேடம் வீட்டுல தங்க வச்சுட்டு வர்றேன் என்று சொல்லவும் அதுவரை குற்ற உணர்வில் இருந்த பார்வதி வசந்தியை அணைத்து கொண்டு, ரொம்ப சந்தோஷம்டி, இப்போ வரைக்கும் என் மனசு அடிச்சிட்டு இருந்தது, நான் அவங்க கிட்ட இருந்து லக்ஷ்மியை காப்பாத்திருக்கணும், தப்பு செஞ்சிட்டேன், ஆனா என் பொண்ணை நல்ல முறையில வளர்த்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. லக்ஷ்மி செலவுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா கணக்கு பார்க்காம கொடு, பாவம் அவ என்று சொல்லவும் தான் வசந்தி கொஞ்சம் சமாதானமாகி நடந்தது அனைத்தையும் விளக்கமாக கூறினாள். பார்வதியும் லக்ஷ்மியை நினைத்து அதிகம் வருத்தப்பட்டாள். அம்மா, இனிமே அவங்கள நினைச்சு வருத்தப்படாத, அவங்க வாழ்க்கைய நல்ல முறையில மாத்துறது தான் என்னோட முதல் வேலை என்று சொல்லிவிட்டு, எனக்கு பசிக்கலமா, நான் தூங்க போறேன் என்று அறைக்கு சென்றேன். காலையில் மேடம் கண் விழிக்கும் போதே லக்ஷ்மி வாசல் தெளித்து கோலமிட்டு விட்டு சமையலறையில் சாமான்களை தேடி தேடி காஃபி வைத்துவிட்டு சாப்பாடு செய்திருந்தாள். மேடமை பார்த்ததும் காஃபி எடுத்து வந்து கொடுத்துவிட்டு, அம்மா சாப்பாடு வச்சிட்டேன், என்ன குழம்பு வைக்க என்று கேட்டாள் லக்ஷ்மி.
இவளுக்கு நாம உதவியா இல்ல இவள் நமக்கு உதவியா? எவ்வளவு சுறுசுறுப்பா காலையிலேயே எல்லா வேலையையும் இழுத்து போட்டுக்கிட்டு செய்திருக்கிறா. தன்னோட சொந்த வீடு போல இப்படிப்பட்ட பொண்ணை வச்சு வாழ தெரியல அந்த நாய்க்கு. இந்த பொண்ணை படிக்க வச்சு வேறு நல்ல இடத்துல திருமணம் செஞ்சு கொடுக்கணும் என்ற எண்ணம் மேடத்திற்கு வந்தது. நேற்று கூட அவள் வாழ்க்கையில் தலையிடக்கூடாது என்று சொன்னவரை அவள் வாழ்க்கைக்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வைத்து விட்டாள் லக்ஷ்மி. நாட்கள் வருடங்களாகி வருடங்கள் சிலவும் ஓடிவிட்டன. புஷ்பவள்ளி மேடம் மற்றும் வசந்தி துணையோடு படிப்பை முடித்திருந்தாள் லக்ஷ்மி. இதற்கிடையில் அவள் கணவனிடமிருந்து மேடமும் வசந்தியும் போராடி டைவர்ஸ் வாங்கி கொடுத்திருந்தார்கள். அதற்காக லக்ஷ்மியின் கணவன் வீட்டார் அருகில் இருக்கும் வசந்தியின் குடும்பத்தை தரக்குறைவாக பேசியதுமில்லாமல் அவர்களுக்கு அவ்வப்போது பல இடைஞ்சல்களை கொடுக்கவும் செய்தார்கள். இதையெல்லாம் சமாளித்து வசந்தி லக்ஷ்மியின் வாழ்க்கையை மேம்படுத்தியிருந்தாள். லக்ஷ்மி அதே பள்ளியில் ஆசிரியையாக இப்பொழுது இருக்கிறாள். மேடமின் அண்ணன் மகன் கதிர் ஃபாரினிலிருந்து அத்தையை பார்க்க வந்தவன் அங்கே லக்ஷ்மியை பார்த்தான். அழகும் அடக்கமும் அன்பும் பொறுமையும் மொத்தமும் நிறைந்தவளாக அவன் கண்ணுக்கு தெரிந்தாள் லக்ஷ்மி. லக்ஷ்மியை பிடிச்சிருக்குத்த, நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் என்று கேட்கவும் புஷ்பவள்ளி மேடம் லக்ஷ்மியை கேட்டுக்கப்பா, இது அவளோட வாழ்க்கை என்று சொல்லிவிட்டார். மேடம் மனதில் மறுபடியும் நாம் தனிமையில் இருக்க வேண்டுமா என்று நினைப்பு இருந்தாலும் அவளுடைய வாழ்க்கையை கருத்தில் கொண்டு அவளுக்கு இந்த திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தார். கதிர் லக்ஷ்மியிடம் கேட்கவும் லக்ஷ்மி முடியவே முடியாது என்று சொல்லிவிட்டாள். மேலும் ஒரு வருடம் போராடி என்ன காரணம் என்று கேட்டறிந்த கதிர், அப்போ என் அத்தைக்காகத்தான் நீ என்ன திருமணம் செஞ்சுக்க மாட்டியா? சரி, நானும் இங்கேயே இருந்துட்டா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா என்று கேட்கவும் அங்கே வந்த புஷ்பவல்லி மேடம் கண்டிப்போடு லக்ஷ்மியின் முடிவை தன் கையில் எடுத்துக்கொண்டு இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தார். லக்ஷ்மி திருமணத்திற்கு கணவனோடு வந்திருந்த வசந்தியின் கைகளை பிடித்துக்கொண்டு, உங்களால தான் எனக்கு இந்த வாழ்வு, இதை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன் என்றாள் லக்ஷ்மி. கதிரும் தன் அத்தை கூடவே தங்கிக் கொண்டான். இருவரும் பள்ளிக்கூடத்தையும் மேடமையும் நன்றாக பார்த்து கொண்டார்கள். அம்மா வீட்டில் இருந்த வசந்தி வீட்டிற்குள்ளிருந்து வெளியே வந்தவள் பக்கத்து வீட்டில் இருக்கும் மாஜி லக்ஷ்மியின் மாமியாரை பார்த்தவளுக்கு புத்தகத்தில் தான் படித்ததை நினைத்து பார்த்தாள். மருமகளை கொடுமைப்படுத்தும் மாமியார் பல தலைமுறை பிறவி எடுத்து வயதான காலத்தில் நோயுற்று உறவினர்களால் உதாசீனம் செய்யப்பட்டு மரணமும் கை கொடுக்காது சீரழிந்து முடிவில் உயிர் துறப்பார். எத்தகைய பூஜையும் அவர்களுக்கு பலன் தராது. பல பிறவிகளில் பிள்ளை பேறு இன்றி கண் கலங்குவார்கள். மருமகள் விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீர் துளிக்கும் ஒரு பிறவி எடுத்து கொடிய நரக வேதனையை அனுபவிப்பார்கள் என்று பிரசித்தி பெற்ற கருட புராணம் நூலில் தான் படித்ததை நினைத்து பார்த்து கொண்டே மனநிறைவோடு உள்ளே சென்றாள் வசந்தி.